தமிழகத்தில் ஒற்றை தலைமையின் கீழ் அதிமுக தொண்டர்கள் ஒற்றுமைப்பட்டு செயல்படவில்லை என்றால் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாஜக பிரதான எதிர்க்கட்சியாக மாற முயற்சிக்கும் என்று கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜெயலலிதாவை இந்துத்துவா தலைவர் என்று சொல்லி அதிமுகவை மத ரீதியாக பிரித்து அக்கட்சியில் இருக்கிறவர்களை பாஜக பக்கம் இழுக்க முயற்சிப்பதாக கூறியுள்ளார். தமிழகத்தில் அதிமுக தொண்டர்களிடம் இது எடுபடுமா என தெரியாது என்றும், ஆனால் பாஜகவின் நோக்கம் அதிமுகவை அழித்து தமிழகத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதுதான் என்றும் ஈஸ்வரன் கூறியுள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் காலாவதியான ஆவின் பிஸ்கட் பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலையிட்டு ஆவின் நிர்வாகத்தை சீரமைக்க வேண்டும் என பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கொடிவேரி அணை, ஆவின் பாலகம் உள்ளிட்ட பாலகங்களில் காலாவதியான பிஸ்கட்டுகள் விற்பனை செய்யப்படுவது தெரிய வந்துள்ளதாக கூறியுள்ளார். தவறு செய்த ஆவின் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஆவின் நிறுவனம் காலாவதியாகிவிடும் என கூறியுள்ள வானதி சீனிவாசன், முதலமைச்சர் தலையிட்டு ஆவின் நிர்வாகத்தை சீரமைக்க கோரிக்கை வைத்துள்ளார். தமிழக பல்கலைக்கழக பாடத்திட்டங்களில் தமிழக சுதந்திர போராட்ட வரலாறு மறைக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் ரவி குற்றம் சாட்டியுள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகை ராஜ்பவனில் நடைபெற்று வந்த பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களுக்கான இரண்டு நாள் மாநாடு நிறைவடைந்தது. மாநாட்டில் பங்கேற்ற துணைவேந்தர்களுக்கு சான்றுகளை ஆளுநர் வழங்கினார். தொடர்ந்து பேசிய ஆளுநர் ரவி, தமிழகத்தில் கல்லூரி மாணவர்களை அரசு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த கிராமங்களுக்கு அனுப்புவதாக குற்றம் சாட்டினார். இதுதான் கல்லூரி மாணவர்கள் செய்ய வேண்டிய வேலையா என்று கேள்வி எழுப்பினார். தமிழகத்தில் உயர்கல்விக்கு ஒதுக்கப்படும் நிதியை பள்ளிகளின் தளவாட பொருட்கள் வாங்க பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் ஆண்டுக்கு ஆயிரத்து ஐநூறு மாணவர்கள் முனைவர் பட்டம் பெறுவதாகவும், அதில் ஐந்து சதவீத மாணவர்களே தரமிக்கவர்களாக இருப்பதாகவும், மற்றவர்களின் தரம் கேள்விக்குறியாகி உள்ளதாகவும் தெரிவித்தார். தமிழக பல்கலைக்கழக பாடத்திட்டங்களில் தமிழக சுதந்திர போராட்ட வரலாறு மறைக்கப்பட்டுள்ளதாகவும், திராவிட தலைவர் மற்றும் இயக்க வரலாறு அதிகமாக இருப்பதாக ஆளுநர் குற்றம் சாட்டியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.